எட்டு வயதில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளானதை வெளிப்படுத்தும் கவிதை இது. நான் எனது கவுன்சிலர் வழிகாட்டியை சந்திக்கும் வரை இதை யாரிடமும் கூற முடியவில்லை. நான் பயத்துடனும் தாழ்வு மனப்பான்மையுடனும் தற்கொலை எண்ணங்களுடனும் எனது வாலிப பராயத்தை கழித்தேன். குற்ற உணர்வு ஒன்று என்னுள் இருந்தது. பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு நான் தான் பொறுப்பு, இது எனது தவறு என்ற மூட நம்பிக்கை என்னுள் இருந்தது. அதை விக்டிம் பிளேமிங் என்பார்கள், பாதிக்கப்பட்டவரை குற்றப்படுத்த. சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதன் மூலம் நானும் பூரணமாக குணமடைகிறேன். நாம் நம்மை குணப்படுத்துவதன் மூலம் நமது குடும்பத்தையும் சமுதாயத்தையும் குணப்படுத்த முடியும். பெண் மாத்திரம் இல்ல, நார்மலா வந்து சின்ன பிள்ளைகள் வந்து சொல்றது வந்து அன்லஸ் எனக்கு வந்து அப்படி ஒரு சப்போர்ட்டிவ் ஃபேமிலி இருக்கேல, அப்ப எனக்கு சொல்றதுக்கு பயம் இருந்தது. அது வந்து நிறைய பிள்ளைகளுக்கு இருக்குது. என்னன்னு சொன்னா நல்ல க்ளோஸான அம்மா அப்பாட்ட வந்து நாங்க டெய்லியா வந்து இது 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 நடக்குதுன்னு சொல்ற பிள்ளைகள்னு சொன்னா அவங்க சொல்லலாம். அதுவும் வந்து நிறைய பேர் சொல்றது இல்லை. என்னன்னு சொன்னா அந்த பிள்ளை நாங்க சின்னதானே, அப்ப நாங்க நினைக்கிறது நான் தான் பிழை விட்டுட்டேன், எனக்கு இருந்தது வந்து நான் அந்த இடத்துக்கு போனது எந்த பிள்ளை, நான் நார்மலா போற இடம் தான், இது ஒரு புது இடத்துக்கு போகல. ஈவன் வந்து நான் ஆஹ் இந்த இந்த ஹீலிங் தெரப்பி செய்துட்டு நான் ஒரு ஒரு ஆளோட கதை கேட்க அவர் சொன்னார், நீங்க அங்க அப்படியா அங்க போனது உங்களோட பிள்ளை, அப்படியான ஆட்கள் இன்னும் இருக்கு நம் சமுதாயத்துல. அப்ப நான் இப்ப வந்து அதுல தெளிவாக இருக்கிறபடி அப்ப சின்ன பிள்ளை வந்து அப்படி போகேக்க மற்றது வந்து என்ன பொறுத்தவரை இது வந்து குடும்ப அங்கத்தவர்கள் செய்யறபடியா குடும்பத்தினவர் எப்படி என்றாலும் இதை வந்து கதைக்க கூடாது பேசக்கூடாதுன்னு அமர்த்தித்தான் வெப்பினா. அதற்கு ஒரு பரிகாரம் தேடுற அளவுக்கு எங்களுடைய சமுதாயம் வளரவில்லை. மற்றது எப்படி என்றாலும் அது பரவாயில்ல, ஓகே, அது ஒரு பிரச்சனை இல்லை, இது என்ன சும்மா தொட்டது தானே என்று சொல்லி அவர்கள் அதை வந்து பெருசாக்க மாட்டணும். அப்ப இது வந்து நார்மல் ஒரு விஷயம். ஓ
அது வந்து இந்த மாதிரியான அந்த கடுமையான அந்த நினைவுகளை இப்ப நீங்க இந்த லேம்பை டிராயிங் பண்ணி எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த கவிதைகளுக்குள்ளால அந்த நிகழ்வு அது நீங்க திரும்ப எழுதி அதை வெளியில சொல்லி உங்களுக்கு திரும்ப திரும்ப அது ஞாபகம் வராது.
ஓ
அதால நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்களோ?
என்ன பொறுத்தவரை இப்ப வந்து அது வந்து ஒரு என்னடா நான் வந்து அதுல வந்து அதை பற்றி கதை கேட்க வந்து அந்த நினைவுகள் வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்துவதில்லை. இப்படி ஒண்ணு நடந்தது, ஒரு ஒரு நேத்து ஐஸ்கிரீம் போய் சாப்பிட்டுட்டு வந்தேன், அப்ப அதை நான் எப்படி சொல்றேனோ அந்த அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன். அப்ப அதால வந்து எனக்கு வந்து அது பாதிப்பு இல்லை. ஆனா ஆரம்பத்துல அது ஒரு இஷ்யூவாக இருக்கும். அப்ப அது வந்து நாங்க எங்களை பார்க்கணும். இப்ப நான் வந்து இப்ப ஆஹ் இப்ப நான் ரெடியா இருக்கிறபடியா தான் இங்க செய்யறேன், அல்லது வந்து நான் செய்திருக்க மாட்டேன் இந்த இவெண்ட். அப்ப எங்கட அந்த இதுல தான் இருக்கு. ஆனா நிறைய பேர் வந்து செய்யணும். சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் எல்லாம் வந்து என்ன ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து டாக்குமெண்ட்ரியே எடுத்துட்டா செய்துட்டா. அவன் டாக்குமெண்ட்ரி வந்து அவைலபிள் இங்கிலீஷ்ல, இந்தியன் கேர்ள். அப்படி நிறைய பேர் செய்யணும். இப்ப அப்ப அது செய்யல, அத நாங்க இங்க எங்களுடைய கையில இருக்கு. ஆனா நாங்க ஒரு நாளும் எங்களை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. என்னால முடியாதுன்னு சொன்னா அந்த இடத்துல நாங்க ஸ்டாப் பண்ணிட்டு ஏழுமானதை செய்ய. இப்ப டைம் போகுது இன்னும் ஒரு யா.